ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
சரணம். வேலும் மயிலும் சேவலும் துணை. ஜெய் ஸ்ரீராம். முதலில் ராமாயண விஷயங்களை கேட்டு நூலினை ஒத்த எனும் வேதாரண்யம் திருப்புகழை கேட்டு ஸ்தல குறிப்பை இறுதியிலே கேட்போம். ராவணன் ஒரு தபசி உருவம் தாங்கி சீதை இருக்குமிடம் வந்தான் என்று பார்த்தோம். அவன் கையில் ஒரு திரிதண்டகம் என்னும் கோல் ஏந்தி வந்தான். முளைவரி தண்டொரு மூன்றும் முப்பகை தலை அரி தபத்தவர் வடிவம் தாங்கினான் என்று கம்பர் கூறுகிறார். இது மூன்று மூங்கில் கம்புகளை ஒன்றாக இணைத்து கட்டப்பட்ட தண்டு எனப்படும். இதனை திரிதண்டகம் என்பார்கள். காமம், வெகுளி, மயக்கம் என்று முப்பகைகளை வென்றதற்கு அடையாளமாக இத்திரிதண்டம் துறவிகள் கையில் வைத்திருப்பார்கள். பொதுவாக வைணவ துறவிகள் திரிதண்டிகள் ஆவர். மற்றொரு வகை துறவியர் ஏகதண்டியர். இவர்கள் ஒரே ஒரு தண்டத்தை உடையவர்கள். இங்கே ராவணன் திரிதண்டம் ஏந்தி தபத்தவர் வடிவம் தாங்கி வந்ததாக கூறப்படுகிறது. ஏனென்றால் காமம், வெகுளி, மயக்கம் மூன்றையும் தன்னை விட்டு அகலாதபடி திரிதண்டத்தை கையிலே வைத்துக் கொண்டு வந்தார் என்று நாம் கொள்வோமே. சரி, ராமலட்சுமணர் தேடலை தொடர்கிறார்கள். இருவரும் காடு மலைகளை கடந்து இரவு நேரம் வந்த பொழுது யானைகள் மிகுதியும் வாழ்வதான மதங்க மகரிஷி வாழ்கின்ற இடத்தை சென்றடைந்தார்கள். மதங்க மகரிஷி வாழும் ஆசிரமும் துன்பம் என்பதே இல்லாத நல்வினை புரிந்தோர் வாழும் ஸ்வர்க்கம் போன்ற இடம். மதங்க முனிவரது தவப்பள்ளி கற்பக மரம் போன்று சொல்லத்தக்க வளங்களை பெற்று விளங்கியது. இதை கம்பர் எப்படி சொல்லுகிறார் தெரியுமா? கண்ணிய தருதற்கு ஒத்த கற்பகத்தருவும் என்ன, உண்ணிய நல்கும் செல்வம் உருணரும் சோலை, ஞானம் எண்ணிய இன்பம் அன்றி துன்பங்கள் இல்லையான புண்ணியம் புரிந்தோர் வைகும் துறக்கமே போன்றதன்றே. இந்த மதங்கருடைய ஆசிரமத்திலே அவருடைய சீடர்களுக்கு பணிவிடை செய்து கொண்டு அங்கே தங்கியிருந்தாள் சபரி என்னும் மூதாட்டி. சபரி மதங்க முனிவருடைய மாணவி. காட்டில் வாழ்ந்த முனிவர்கள் சபரியிடம், நீ இந்த மதங்கரின் ஆசிரமத்தில் தங்கி தவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிரு, ராமபிரான் இவ்விடம் தேடி வந்து உனக்கு அருள் புரிவான் என்று சொல்லியிருந்தார்கள். அதற்கு இணங்க சபரி எனும் அந்த அம்மையார் நெடுங்காலம் ராமன் வரவை எதிர்பார்த்து கொண்டு காத்திருந்தாள். சபரி வாழும் அந்த மதங்க முனிவரின் ஆசிரமத்துக்கு ராமனும் லக்ஷ்மணனும் வந்து சேர்ந்தார்கள். சபரிக்கு தாங்க முடியாத மகிழ்ச்சி. அவர்களை அன்போடு வரவேற்றாள். ராமனை கண்டதும் சபரிக்கு கண்களிலே அன்பினால் கண்ணீர் பெருகியது. உன்னை இங்கு தரிசித்ததால் ராமா, எனது பொய்யான உலகப்பற்றும் பாசம் அழிந்து போயிற்று. அளவற்ற காலம் நான் செய்த தபத்தின் பலன் இன்று நிறைவேற்றிவிட்டது. பிறவி துன்பம் என்றோடு நீக்கிவிட்டது. இவ்வாறு ராமனுக்கு முகமன் கூறி இவர்கள் வரவை எதிர்பார்த்து தான் நல்லதாக தேர்ந்தெடுத்து சேகரித்து வைத்திருந்த கனி கிழங்கு வகைகளை கொடுத்து விருந்து படைத்து அதிதிகளை உபசரித்தாள்.
வழி நடந்து களைப்பு தீர இருவரும் விருந்துண்டு இனிதிருந்த பொழுது சபரி சொல்கிறாள், ராமா, சிவபெருமானும் பிரம்மதேவனும் மற்றுமுள்ள தேவர்களும் இந்திரனும் இங்கு வந்து என்னிடம், சபரியே, உனது குற்றமற்ற தபத்திற்கு சித்தி வரும் காலம் வந்துவிட்டது. ராமபிரான் வரவுக்காக காத்திருந்து வழிபாடுகளை செய்து கொண்டிரு. பின்னர் இந்த மண்ணுலகத்தை துறந்து எம்மிடம் வந்து சேர் என்று சொன்னார்கள். இங்கு நான் செய்த புண்ணியமே நெய்வீர் இங்கு வருகை புரிந்தது என்று கூறினாள். இருந்ததென் எந்தை நீ ஈண்டு எய்துதி என்னும் தன்மை பொருந்திட என்று தான் என் புண்ணியம் பூத்தது என்ன? அருந்தவத்து அரசி தன்னை அன்புற நோக்கி எங்கள் வருந்துரு துயரம் தீர்த்தாய் அம்மானே வாழி என்றார். அன்னையே, எங்கள் துயரம் தீர்த்தாய், வழி நடந்த களைப்பும் நீங்கியது, நீ வாழ்வாயாக என்று அது சபரியை வாழ்த்திவிட்டு அன்று அங்கேயே தங்குகிறார்கள் ராமலட்சுமணர். பின்னர் சபரி ராமபிரானின் துன்பங்களை அறிந்து சுக்ரீவன் தங்கியிருக்கும் ரிஷ்யமுக பர்வதத்துக்கு செல்லும் வழிகளை நினைவு கூர்ந்து அவற்றை அவனிடம் கூறினாள். வீடு பேறும் அடையும் மார்க்கத்தை ஒரு ஆச்சாரியாரிடமிருந்து மாணாக்கர்கள் கேட்டு தெரிந்து கொள்வது போல ராமன் சபரியிடம் கேட்டு தெரிந்து கொண்டார். இரலை குன்றம் செல்லும் வழியை கூறுகிறாள் சபரி. அனகனும் இளைய கோவும் அன்று அவன் உறைந்த பின்றை வினை அரு நோம்பினாலும் மெய்மையின் நோக்கி வெய்ய துணை பறி தேரோன் மைந்த இருந்த அத்துளக்கியில் குன்றம் நினைவு அரிதாயற்கு ஒத்த நெறி எல்லாம் நினைந்து சொன்னாள். பிறகு சபரி இந்த உலக வாழ்வை நீக்கிவிட்டு வீடு பேறு அடைந்தாள். ராமலட்சுமணர் சபரி குறிப்பிட்ட பாதையிலே நடந்து சுக்ரீவன் இருக்கணும் தேடிச் செல்லலானார்கள். வழியிலே பல காடுகளையும் மலைகளையும் கடந்து சென்றார்கள். பம்பையாற்றங்கரைக்கு ராமலட்சுமணர் வந்தார் என்று கம்பர் சொல்லுகிறார். தன்னருங்கானும் குன்றும் நதிகளும் தவிரப் போனார். மண்ணிடை வைகள் தோறும் வரம்பு இலா மாக்கள் ஆட கண்ணிய வினைகள் என்னும் கற்று அழல் கதுவலாலே புண்ணியம் முடுகின்றன பம்பை ஆம் பொய்கை புக்கார். இந்த செய்தியோடு ஆரண்ய காண்டம் முடிந்தது. பிறகு கிஷ்கிந்தா காண்டம் தொடர்கிறது. நூலினை ஒத்த எனும் வேதாரண்ய திருப்புகழை கேட்போம்.
நூலினை ஒத்த மருங்குல் தேரினை ஒத்த நிதம்பம் நூபுரமொய்த்த பதங்கள் இவையாலும் நூறிசை பெற்ற பதம் கொள் மேருவை ஒத்த தனங்கள் நூல்வள் மலர் பொரு துண்டம் அவையாலும் சேலினை ஒத்திடு கண்களாலும் அழைத்திடு பெண்கள் தேனிதழ் பற்றும் ஓர் இன்ப வலை மூழ்கி சீலமனைத்தும் ஒழிந்து காமவிதத்தில் அழுந்தி தேறு தவத்தை இழந்து திரிவேனோ. வால இளப்பிறை தும்பை ஆறு கடுக்கை கரந்தை வாசுகியை புனை நம்பர் தருசேயே. வால இளப்பிறை தும்பை ஆறு கடுக்கை கரந்தை வாசுகியை புனை நம்பர் தருசேயே.
மாவலியை சிறை மண்ட ஓரடி ஒட்டி அளந்து வாளி பரப்பி இலங்கை அரசானோன். மாவலியை சிறை மண்ட ஓரடி ஒட்டி அளந்து வாளி பரப்பி இலங்கை அரசானோன். மேல் முடி பத்தும் அறிந்து தோள் இருபத்தும் அறிந்து வீரமிகுத்த முகுந்தன் மருகோனே. மேல் முடி பத்தும் அறிந்து தோளிருபத்தும் அறிந்து வீரமிகுத்த முகுந்தன் மருகோனே. மேவு திருத்தணி செந்தில் நீழ்பழனிக்குள் உகந்து வேதவனத்தில் அமர்ந்த பெருமாளே. மேவு திருத்தணி செந்தில் நீழ்பழனிக்குள் உகந்து வேதவனத்தில் அமர்ந்த பெருமாளே. வேதவனத்தில் அமர்ந்த பெருமாளே. வேதவனத்தில் அமர்ந்த பெருமாளே. சீலமனைத்தும் ஒழிந்து காமவிதத்தில் அழுந்தி தேறு தவத்தை இழந்து திரிவேனோம். மேவு திருத்தணி செந்தில் நீழ்பழனிக்குள் உகந்து வேதவனத்தில் அமர்ந்த பெருமாளே. வேதவனத்தில் அமர்ந்த பெருமாளே. வேதவனத்தில் அமர்ந்த பெருமாளே.
முருகாசரணம். வேலும் மயிலும் சேவலும் துணை. நூலினை ஒத்த எனும் வேதாரண்யம் திருப்புகழ் கேட்டோம். வேதாரண்யம் திருமறைக்காடர் கோவில் தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழநாடு காவிரி தென்கரை தலங்களில் நூற்றி இருபத்தி ஐந்தாவது சிவஸ்தலமாகும். இத்தலத்தின் ஸ்தலவிருட்சமாக வன்னி மரம் மற்றும் புன்னை மரம் போற்றப்படுகிறது. வடமொழி வேதங்கள் ரிக், யஜுர், சாம, அதர்வண என்ற நான்கும் மனித உருக்கொண்டு தலத்திற்கு அண்மையில் உள்ள நாலு வேதபதி என்கிற ஊரிலே தங்கி அருகாமையில் உள்ள புஷ்பவனம் என்ற ஊரிலே மலரெடுத்து இத்தலத்தை இறைவனை போற்றி வழிபாடுகள் செய்தன. கலியுகம் பிறந்தவுடன் இனி நல்லவற்றுக்கு காலமில்லை, இனி நாங்கள் இருப்பது நல்லதல்ல என்று இறைவனிடம் கூறிவிட்டு இத்தலத்தின் பிரதான வாயிலை அடைத்து விட்டு சென்று விட்டன. இன்றும் இத்தலத்தை சுற்றிலும் மரம், செடி, கொடி என்று வனமாக இருந்து இறைவனை வழிபாடு செய்து வருவதாக கருதப்படுகிறது. பிரதான வாயில் அடைக்கப்பட்ட பின்னர் பொதுமக்கள் பக்கத்தில் உள்ள திட்டி வாயில் வழியாக வந்து இறைவனை வழிபட்டு வந்தார்கள். ஒருமுறை திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் திருமறைக்காட்டிற்கு வருகை புரிந்தார்கள். ஊர் மக்கள் யாவரும் சிறிய திட்டிவாசல் வழியாக கோவிலின் உள்ளே செல்வதையும் கோவிலின் முன்கதவுகள் மூடியிருப்பதையும் பார்த்து விவரம் கேட்டார்கள். வேதங்கள் பூஜித்து மூடிவிட்டு போயிருந்த கதவுகளை ஞானசம்பந்தர் அப்பரிடம் மிக்க பழமை மிக்க வேதங்களை வழிபட்ட திருக்கோயில் கதவை திறந்து இறைவனை நேராக தரிசிக்க திருப்பதிகம் பாடியருளுமாறு வேண்டிக் கொண்டார்.
அதை கேட்ட அப்பர் மிகுந்த ஆறாமையோடும் பன்னினேர் மொழி என்று மொத்தம் பத்து திருப்பாசுரம் பாடியவுடன் கதவு திறந்து கொண்டது. உள்ளே சென்று ஆனந்த பரவசத்துடன் மறைக்காட்டீசரை வணங்கிவிட்டு வெளியே வந்த பொழுது அப்பர், சம்பந்தரே, இந்த கதவு எப்பொழுதும் மூடவும் திறக்கவும் பதிகம் பாடும் என்று கேட்டுக்கொள்ள ஞானசம்பந்தர் சதுரம் மறை என்று ஒரே ஒரு திருப்பதிகம் பாடியவுடன் கதவு மூடிக்கொண்டது. இறைவனின் இந்த கருணையை எண்ணி இருவரும் பரவசம் எய்தினார்கள். அப்பரும் சம்பந்தரும் பதிகம் பாடி மூடிய கதவை திறக்கவும் மூடவும் செய்த நிகழ்ச்சி இத்தலத்திலே பிரம்மோற்சவ விழாவாக மாசி மாதத்தில் கொண்டாடப்படுகிறது. பாண்டிய நாட்டு அரசி மங்கையர்க்கரசி பாண்டிய நாடு வர வேண்டும் என்று சம்பந்தருக்கு அழைப்பு விட்டார். மதுரை செல்வதற்கு முன் திருமறைக்காட்டில் தங்கியிருந்த திருநாவுக்கரசரிடம் கூறிவிட்டு போக வந்தார் ஞானசம்பந்த பெருமான். மதுரையில் உள்ள சமணர்கள் கொடுந்தொழில் செய்பவர்கள் என்றும் தற்பொழுது நாளும் கோளும் நன்றாக இல்லை என்று சொல்லி சம்பந்தர் மதுரை செல்ல வேண்டாம் என்று அறிவுரை கூறினார் அப்பர். அதற்கு சம்பந்தர், சிவபெருமானை வழிபடும் அடியார்களுக்கு நாளும் கோளும் நன்மையே செய்யும், இடர் செய்யாது என்று இத்தலத்திலே திருஞான சம்பந்தர் வேயிரு தோழி பங்கன் என துவங்கும் கோளிரு திருப்பதிகம் பாடியருளினார். சிந்தாமணி விநாயகர் என்னும் பெயர் சிந்தாமணி என்னும் மணியை தரித்துக் கொண்டதால் ஏற்பட்டதாகும். அபிஜித் என்பவனுக்கும் குணவதி என்பவளுக்கும் பிறந்தவனான கணன் எனும் அசுரன் காட்டிற்கு வேட்டைக்கு சென்ற பொழுது சிந்தாமணியின் உதவியால் கபிலர் தனக்கு அளித்த விருந்தைக் கண்டு ஆச்சரியப்பட்டு கபிலரிடமிருந்து அம்மணியை பறித்து கொண்டு வந்துவிட கபிலர் விநாயகரை நோக்கி யாகம் புரிந்து அம்மணியை மீட்டுத் தர வேண்டினார். சித்தி புத்தி தேவிகளுடன் சிங்க வாகனத்தில் தோன்ற விநாயகர் தனது திருக்கை பாசத்தினால் கணனின் சிரசை அறுத்து சிந்தாமணியை கபிலரிடம் கொடுத்தார். இதனாலேயே இவருக்கு சிந்தாமணி விநாயகர் என்னும் பெயர் ஏற்பட்டது. திருமறைக்காட்டில் எழுந்தருளியிருக்கும் விநாயகர் சிந்தாமணி விநாயகர் ஆவார். தியாகேச சந்நிதியில் உள்ள மரகத லிங்கத்திற்கு காலை மாலை இருவேளையும் பூஜை உண்டு. இந்திரன் அளித்து முச்சுக்குந்தன் பிரதிஷ்டை செய்த லிங்கம் இது. இறைவர் திருப்பெயர் திருமறைக்காடர், வேதாரண்யேஸ்வரர், வேதவனநாதர். இத்தலத்து அம்பாளின் பெயர் வேதநாயகி எனவும் தமிழில் யாழை பழித்த மொழியாள் என்றும் வடமொழியில் வீணாவாத விதூஷினி எனவும் வழங்கப்படுகிறது. அம்பிகையின் குரல் சரஸ்வதியின் வீணைநாதத்தை விட இனிமையாக இருந்ததால் அம்பிகைக்கு இங்கே இந்த பெயர். இதன் நினைவாக சரஸ்வதி இந்த தலத்திலே வீணை இல்லாமல் தவக்கோலத்தில் சுவடியை கை கொண்டிருப்பதை காணலாம். சௌந்தரிய லகரியில் ஸ்ரீ ஆதிசங்கரர் பாடுகிறார். விபஞ்சாகாயந்தி விவிதமபதானம் பசுபதேஹே த்வயாரப்தே வக்தும் சலித சிரசா சாதுவச்சனே ததீயைர்மாதுர்யைரபலபித தந்திரீகலரவாம் நிஜாம் வீணாம் வாணி நிச்சுலயதி சோலேன நிபிருதம். பசுபதியினுடைய பலவகைப்பட்ட லீலையை வீணையிலே பாடுகின்ற சரஸ்வதி தேவி உன்னால் தலையசைப்புடன் ஆமோதிக்கும் வார்த்தையானது சொல்வதற்கு ஆரம்பிக்கப்பட்ட பொழுது அதனுடைய இனிமையால் வீணை தந்திகளின் அழகிய ஒலி அபமதிப்புற்றதை கேட்டு தன்னுடைய வீணையை உரையினால் வெளியிலே தெரியாவண்ணம் மூடிவிடுகிறாள். சரஸ்வதியின் வீணை நாதத்தை விட அம்பிகையின் குரல் ஒலி மிக இனிமையாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்.
கச்சபி என்பது சரஸ்வதியின் வீணைக்கு பெயர். கச்சபி என்ற சிறந்த வீணிநாதத்திலும் இனிய மொழியாள் என்று லலிதா சஹஸ்ரநாமத்திலே நிஜ செல்லாபமாதுரிய விநிர்பசித கச்சபி என்கிறார். இத்தலத்தின் பரிவார தேவதையான துர்க்கை தென்திசை நோக்கி இருக்கிறாள். திரிபங்கி வடிவில் நின்ற கோலத்தில் முறுவல் காட்டி எழுந்தருளி உள்ள இக்காவல் தெய்வம் இத்தலத்தில் பிரார்த்தனை தெய்வம். திருமறைக்காடு என்று தமிழிலும் வேத ஆரண்யம் என்று வடமொழியிலும் வழங்கப்பெறும் மிக பழமை வாய்ந்த சிவஸ்தலம். இந்த கோவிலில் இரண்டு பிராகாரங்களும் இரண்டு ஸ்தல விருட்சங்களும் உள்ளன. முதல் பிராகாரத்தில் மணிகர்ணிகை தீர்த்தம், விஸ்வாமித்திர தீர்த்தம், விக்னேஸ்வர தீர்த்தம், சுப்பிரமணிய தீர்த்தம் ஆகியவை உள்ளன. மேலும் திருக்கோடி தீர்த்தமும் உள்ளது. இதிலிருந்துதான் இறைவனுக்கு அபிஷேகம் செய்ய நீர் எடுத்து உபயோகிக்கப்படுகிறது. வேதாரண்யம் ஊரில் உள்ள எல்லா கிணற்று நீரும் உப்பு கரிக்க ஆலயத்தின் உள்ளே இருக்கும் கிணற்று நீர் மட்டும் நல்ல சுவையுடன் இருப்பது ஒரு அதிசயம். கங்கை, யமுனை, நர்மதை, சிந்து, காவேரி போன்ற புண்ணிய நதிகள் மணிகர்ணிகை தீர்த்தத்தில் நீராடி தங்கள் பாவங்களை போக்கிக் கொள்வதாக ஐதீகம். கோவிலின் நேர் எதிரே கிழக்கே கடல் உள்ளது. இதை வேத தீர்த்தம், சந்நிதி தீர்த்தம் என்று அழைக்கின்றார்கள். இதில் அதிகாலை நீராடி பின் ஊருக்கு தெற்கே உள்ள கோடியக்கரையில் உள்ள ஆதிசேது எனும் கடல் தீர்த்தத்தில் நீராடினால் நூறு முறை சேதுவில் நீராடுவதற்கு சமமாம். ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி மாத மகாலய அமாவாசை நாட்களில் கோடியக்கரை ஆதிசேது வேதாரண்ய சன்னதிகளில் நீராடி பின் மணிகர்ணிகையில் நீராடி முன்னோர் வழிபாடு செய்து மணமக்களாக எழுந்தருளியுள்ள இறைவன் இறைவியை இவ்வூரில் வழிபடுவது மிகவும் புண்ணியமான ஒன்றாக விசேஷமாக கருதப்படுகின்றது. தீர்த்தத்தில் நீராடி தூய்மையான மனத்துடன் இறைவனை வழிபட்டால் முன்வினை பாவங்கள் செய்வினைகள் யாவும் அகன்றுவிடும் என்று தொன்று தொட்டு ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. பிரம்மஹத்தி போன்ற பாவங்களும் நீங்கும். பல ஆண்டுகள் யோகம், தானம், தவம் செய்த பலன்களை அடையலாம். தேவாரத்தின் ஏழு திருமுறைகளிலும் பதிகம் பெற்ற சிறப்பான தலம் என்ற பெருமை உடையது வேதாரண்யம். இங்குள்ள தியாகராஜர் மூர்த்தமும் மிகவும் விசேஷமானதாகும். கோவிலின் ராஜகோபுரம் ஐந்து நிலைகளை உடையது. இறைவன் இறைவி ஆகிய இருவர் சந்நிதியும் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கின்றன. அகத்தியான் பள்ளியில் அகத்தியருக்கு திருமண கோலம் காட்டியருளிய இறைவன் திருமறைக்காடு தலத்திலும் காட்டியருளி இருக்கிறார். அகத்தியான் பள்ளியை போன்றே திருமறைக்காட்டிலும் கருவறையில் சிவலிங்கத்தின் பின்புறம் சிவன் பார்வதி கல்யாண கோலம் அமைந்திருக்கிறது. ஸ்ரீராமர் இவ்விடத்தில் சமுத்திர ஸ்நானம் செய்து ராவணனை கொன்ற பாவம் நீங்க பெற்றார் என்று ஸ்தல புராணம் கூறுகிறது. ராமர் பூஜித்த ராமநாதர் சந்நிதியும் இவ்வாலயத்தில் இருக்கிறது. ராமர் ராவணனை கொன்ற பழி நீங்கி பூஜித்த தலம் ஆதலால் இது கோடிக்கரை என்றும் வழங்கப்படுகிறது. ராமர் ராவணனை கொன்றதால் ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை விநாயகர் விரட்டி அடித்ததால் இத்தலத்தில் உள்ள விநாயகர் வீரஹத்தி விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த வீரஹத்தி விநாயகர் ஒரு காலை தூக்கிய நிலையிலே காட்சி தருகிறார்.
இவரின் சந்நிதி கோவிலின் மேற்கு வெளிப்பிராகாரத்தில் மேற்கு நோக்கி அமைந்திருக்கிறது. இத்தலத்தில் உள்ள முருகப்பெருமான் மேலக்குமரர். இவரை பற்றி அருணகிரிநாதர் பாடிய மூன்று திருப்புகழ் பாடல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இக்கோவிலில் நவகிரகங்கள் ஒரே திசையை நோக்கி நேர்கோட்டிலே காட்சியளிக்கின்றன. முருகன், துர்கை ஆகியோரின் சந்நிதிகளும் கோவிலில் உள்ளன. இத்தலத்தில் பிரம்மா பூஜை செய்து தனது சிருஷ்டி தொழிலை செய்யலானார். விஸ்வாமித்திர முனிவர் பிரம்ம ரிஷியாக வேண்டும் என்று தனது ஆவலை சிவபெருமானை இத்தலத்திலே பூஜித்து நிறைவேற்றிக் கொண்டார். அகஸ்தியர், விஸ்வாமித்திரர் தவிர கௌதமர், வசிஷ்டர் ஆகிய முனிவர்களும் இத்தலத்து மறைக்காட்டுநாதரை வழிபட்டிருக்கிறார்கள். இந்த கோவிலில் எரியும் விளக்கில் இருந்த நெய்யை உண்ணுவதற்கு வந்த எலி அணையும் நிலையில் இருந்த திரியை தூண்டி மறுபிறப்பில் மாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தது. இந்த செய்தியை அப்பரடிகள் திருக்குறுக்கை தல தேவாரத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். முச்சுகுந்த சக்கரவர்த்தி தியாகராஜ பெருமானை எழுந்தருளிவித்த ஏழு விடங்க தலங்களுள் ஒன்று. தியாகர் புவன விடங்கர். நடனம் ஹம்ச நடனம், மேனி மரகத திருமேனி, ஆசனம் ரத்ன சிம்ஹாசனம். இங்குள்ள நடராஜ சபை தேவசபை என்றும் அறியப்படுகிறது. வேதாரண்யம் விளக்கழகு என்று இந்த கோயிலுக்கு பெருமை உண்டு. திருவிளையாடல் புராணம் அருளிய பரஞ்சோதி முனிவர் அவதார தலம். பரஞ்சோதி முனிவரே இந்த கோவில் ஸ்தல புராணத்தை அருளி செய்திருக்கிறார். சம்பந்த பெருமான் ஐந்து பதிகங்களும், அப்பர் ஐந்து பதிகங்களும், சுந்தரர் ஒரு பதிகமும் பாடியிருக்கிறார்கள். சக்தி பீடங்களில் மிக்க விசேஷம் வாய்ந்த சுந்தரி பீடத்தை பெற்று விளங்கும் கோவில். மூலவருக்கு மறைக்காட்டுரையும் மணாளர் என்று சிறப்பு பெயரும் உண்டு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களோடு சேர்ந்து தொகையராக்கள் பத்து பேர், ஆக மொத்தம் எழுபத்தி மூன்று பேருக்கும் இங்கு சிலைகள் உள்ளன. மனு, மாந்தாதா, தசரதன், ராமன், பஞ்சபாண்டவர், மகாபலி முதலியோர் வழிபட்ட பேறு பெற்ற ஸ்தலம். பதினாறு சபைகளில் பனிரெண்டாவது தேவபக்த சபை என்று திருநாமம் உடைய ஸ்தலம். வன்னிமரத்தில் ஒருபுறம் காய்கள் நீளமாகவும் முட்கள் உடையதாகவும் இன்னொரு பக்கம் உருண்டையாகவும் முட்கள் இல்லாமலும் இருக்கின்றன என்பது சிறப்பாகும். பிரிட்டன் இந்திய அரசு இந்தியர்கள் மீது விதித்த உப்பு உற்பத்தி வரியை எதிர்த்து மகாத்மா காந்தி குஜராத் மாநிலத்தில் உள்ள தண்டியில் நடத்திய உப்பு சத்தியாகிரகம் போன்று தமிழ்நாட்டின் வேதாரண்ய கடலில் உப்பு அள்ளும் போராட்டமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி அன்று வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம் அல்லது தண்டி நடை பயணம் அல்லது தண்டி யாத்திரை நடைபெற்றது. ராஜாஜி தலைமையில் வேதாரண்யத்தில் நடைபெற்ற உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் A N Sivaraman, G Ramachandran, Duraisamy, கல்கி Sadasivam, Coimbatore Raju, G K Sundaram, O V Alagesan, Ra Venkatraman, Vattaparai Venkatramaiah முதலிய தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். சர்தார் வேதரத்னம் பிள்ளை போராட்ட குழுவினர்களுக்கு அனைத்து வகையிலும் உதவினார். இப்போராட்டத்தின் விளைவாக சர்தார் வேதரத்னம் பிள்ளை, ராஜாஜி உட்பட பலர் கைதாகி ஆறு மாத சிறை தண்டனை நிறைவேற்றார்கள். வேதாரண்யம் வடக்கு வீதியில் உப்பு சத்தியாகிரக நினைவு கட்டிடம் வேதாரண்யம் மேல வீதியில் ராஜாஜி தலைமையில் போராட்ட குழுவினர் தங்கியிருந்த இடத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. ராஜாஜி நினைவு பூங்கா, ராஜாஜி சிறை வைக்கப்பட்டிருந்த உப்புத்துறைக்கு சொந்தமான கட்டிடத்தில் உள்ள சிறை ஆகியவைகள் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தை நினைவு கூறும் வகையிலே நினைவு சின்னங்களாக இருக்கின்றன. ராஜாஜி உப்பு அள்ளிய இடத்திலே நினைவு தூண் அமைக்கப்பட்டிருக்கிறது. முருகாசரணம். முகராமர்ப்பணமஸ்து.